வணக்கம், நான் subavee veerapandian. பொதுவாக முரண்பாடுகளை வளர்த்து கொள்ள வேண்டாம் என்றுதான் நாம் கருதுகிறோம். ஆனால் சமூகத்தின் அக முரண்பாடுகள் சிலவற்றின் வளர்ச்சியிலேதான் அந்த சமுதாயத்தின் முன்னேற்றமே அமைந்திருக்கிறது என்று கூறுகிறார் மாவோ. தன்னுடைய ஆன் கான்ட்ரடிக்ஷன்ஸ், முரண்பாடுகள் குறித்து என்னும் நூலின் முதல் தொகுதியில் அவர் இந்த கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். எல்லா சமூகங்களுக்குள்ளும் அக முரண்பாடுகள் இருக்கின்றன. அவற்றுள் உற்பத்தி சக்திகளுக்கும் உற்பத்தி உறவுகளுக்கும் இடையிலான முரண்பாடுகள், வர்க்க முரண்பாடுகள், பழமைக்கும் புதுமைக்கும் இடையிலான முரண்பாடுகள், இப்படிப்பட்ட முரண்பாடுகளினுடைய வளர்ச்சியிலே தான் சமூகத்தின் முன்னேற்றம் இருக்கிறது என்கிறார் அவர். அது மட்டுமல்லாமல் இத்தகைய முரண்பாடுகள்தான் பழமையின் இடத்தில் புதுமை சமூகம் மலர்வதற்கும் வழிவகுக்கிறது என்று கூறுகிறார். எனவே முரண்பாடுகளை பற்றியும் நாம் வேறு கோணத்தில் எண்ணி பார்க்க வேண்டியிருக்கிறது.